Hello all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா நடு ரோட்ல நிக்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog. ThiruporurMuruganTemple தான் இன்னைக்கு வந்திருக்கோம். ஒரு கிளைண்ட் ஒர்க் முடிச்சுட்டு வர வழியில இந்த கோவில் நாங்க தரிசிச்சுட்டு வந்தோம். திருப்போரூர் முருகர் கோவில் பாத்தீங்கன்னா பயங்கர பாசிட்டிவான ஒரு கோவில். ரிஷபம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் முருகருடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. இவங்க எல்லாருமே மோஸ்டா முருகருடைய பக்தரா தான் இருப்பாங்க. இவங்க என்ன கேட்டாலும் உடனே ஓடி ஓடி செய்வாருங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, யாரு மன உருகி கண்ணீர் விட்டு கேட்டாலும் முருகப்பெருமான் ஓடி வந்துருவார். என்ன மாதிரி நீங்களும் தீவிர முருக பக்தரா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். பொதுவா மத்த கோவில்லாம் வந்து கொடிமரம் கோவிலுக்கு உள்ளதா இருக்கும் இல்லையா? சோ இந்த இடத்துல வந்துட்டு கொடிமரம் கோவிலுக்கு வெளியில தான் இருக்கும். பெரிய கொடிமரம். இந்த கொடிமரத்தை மூணு தடவை சுத்துறதை விட நூத்தி எட்டு தடவை நீங்க சுத்துனீங்கன்னா நீங்க நினைச்சது அப்படியே நடக்கும். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் இல்லையா? அதனால செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, பூமியில தீராத பிரச்சனை இருக்கிறவங்க முருகப்பெருமானை நீங்க வழிபட்டாலே படிப்படியா உங்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். இந்த vlogல திருப்போரூர் கோவில் பத்தி நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்கிறதுக்காக மூன்று இடங்களில் போர் பண்ணிருக்காரு. திருச்செந்தூர் கடலில் போரிட்டு சூரபத்மன் அப்படின்னு ஒரு அசுரனுடைய மாயையை அழிச்சிட்டார். மாயைனா உலகம் நிலையானது அப்படின்ற எண்ணம். திருப்பரங்குன்றத்தில் நிலத்தில் போர் செய்து சிங்கமுகனின் கண்மத்தை அழிச்சிடுறார். கண்மம்னா ஒருவருடைய வினை பயன். திருப்போரூர்ல தான் தாரகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனுடைய ஆணவத்தை அடக்கி ஞானம் தந்தார். இந்த கோவில்ல முருகப்பெருமான் கந்தசாமி என்றே அழைக்கப்படுகிறார். ஒரு காலத்துல பொதிகை செல்லும் வழியில அகத்தியர் இந்த கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்துள்ளார். தாரகனுடன் போர் நடந்ததால் இத்தலத்திற்கு போரூர், தாரகாபுரி, சமரபுரி அப்படின்னு வேறு பேர்களும் இருக்கு. சஷ்டி கவசத்தை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா சமராபுரிவாள் சண்முக கரசே அப்படின்ற லைன் நீங்க பாத்திருப்பீங்க. சோ அந்த லைன் வந்து இந்த கோவில தான் மென்ஷன் பண்றாங்க. ஒரு காலத்துல இந்த கோவில் மண்ணுல புதைஞ்சு போய் முருகருடைய சிலையும் ஒரு பனை மரத்தடியில் தான் இருந்திருக்கு. பதினேழாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மீனாட்சி அம்மன் அருளை பெற்ற தவ திரு சிதம்பர சுவாமிகள்னு ஒருத்தர் மதுரையில வாழ்ந்து வராருங்க. இவரு ஒரு நாள் தியானத்துல இருக்கும் பொழுது மீனாட்சி அம்மன் தோன்றி பனை மரத்தடியில் முருகன் திருவுருவம் புதையண்டு கிடக்கிறது அப்படின்னு சொல்ல கேட்கிறார். உடனே சிதம்பர சுவாமிகள் மதுரையிலிருந்து ஸ்ட்ரெயிட்டா திருப்போரூர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. முன்னாடி இந்த இடம் பனைமர காடா இருந்திருக்கு. பனை மரத்தடியில் முருகனின் சிலையை கண்டெடுத்து பிரதிஷ்டை பண்ணிருக்கார். அந்த பெண் பனை மரத்தின் அடிப்பாகம் தாங்க இது. பனை மரத்தின் அடிப்பாகம் தான் இந்த கோவிலுடைய அட்சய பாத்திரமாக இருக்கு. இந்த அட்சய பாத்திரத்துல போட்டு வைக்கிற அரிசி வந்து அள்ள அள்ள குறையாதான். அந்த அரிசியை எடுத்து தான் சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறாங்க. இந்த அக்ஷய பாத்திரத்தை பக்தர்கள் வணங்கும் பொழுது நினைத்த காரியம் நிறைவேறும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மன அமைதி கிடைக்கும், செல்வ செழிப்பு சேரும், காரிய தடை நீங்கும். இன்னொரு வரலாறு பாத்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஆண்ட நவாப் மன்னனின் மனைவி வந்து கடுமையான வயிற்று வலியில அவதிப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த கோவிலுக்கு வருகை தந்த நவாப் மன்னன் முருகப்பெருமானை வழிபட்டு பிரசாதமாக கிடைத்த திருநீரை அவரது மனைவியின் வயிற்றில் தேக்கும் பொழுது அவரது மனைவியின் வயிற்று வலி சரியாகிடுச்சாம். இந்த சம்பவத்திற்கு பின் நவாப் மன்னன் தனக்கு சொந்தமான அறுநூத்து ஐம்பது ஏக்கர் நிலத்தை கோவிலுக்காக தானமாக கொடுத்தார்.
கொடுத்திருக்கார். சிதம்பர சுவாமிகள் முருகப்பெருமானை போற்றி எழுநூத்தி இருபத்தி ஆறு பாடல்களை எழுப்பினார். முன்னாடி இந்த கோவில்ல முருகர் சிலை மட்டும் தான் இருந்திருக்கு. அதன் பின்னர் வள்ளி தேவானை சிலையும் சேர்த்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. முருகன் சுயம்புவாக தோன்றியதால் அபிஷேகம் கிடையாது, புனுகு மட்டுமே சாற்றுகிறார்கள். திருப்போரூர் முருகர் சன்னதி சுற்றுச்சுவரில் அவரது ஒரு வடிவமான குக்குடாத்தஜர் அப்படின்ற ஒரு சிலை ஒண்ணு இருக்குதுங்க. குக்குடம் அப்படின்னா சேவல். ஒரு கையில சேவல் வைத்திருப்பதால் இவருக்கு இந்த பெயர் ஏற்பட்டிருக்கு. பாஸ்போர்ட், விசா கிடைக்க தாமதம் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இந்த வெளிநாடு போக முடியாதவர்கள், சிக்கல் இருக்கிறவங்க எல்லாம் இவருக்கு வந்து அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். வெளிநாட்டில் உள்ள உறவினர்கள் நலமாக இருக்கவும் இவரை வேண்டி அர்ச்சனை செய்யற வழக்கம் இருக்கு. சோ உங்க வீட்லயும் வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க எல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து நீங்க ஒரு டைம் வழிபட்டுட்டு போங்க. அதுவும் இல்லாம இந்த கோவில்ல நவகிரகத்துக்கு சன்னதி கிடையாது. சனி பகவானுக்கு மட்டும் தான் தனியாக சன்னதி இருக்கு. வள்ளி தேவானிக்கும் தனித்தனி சன்னதி இருக்குதுங்க. அதனால திருப்போரூர் முருகனை தரிசித்தால் எந்த தோஷமும் இல்ல அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும்.
நாங்கள் வீட்ல இருந்து கிளம்பும் போது ஒரு அஞ்சு மணி இருக்கும் விடிகாலையில். நாங்கள் சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டே முக்கால் இருக்கும். பக்கத்தில் வந்துட்டு நல்ல ஹோட்டல் எனக்கு எதுவுமே இருந்த மாதிரி தெரியல. ஸோ ஹோட்டல் தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக ஹோட்டல் தேடி நாங்கள் அலைஞ்சிட்டு இருந்தோம், எங்களுக்கு கிடைக்கலங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் நம்ம இந்த ஊரை விட்டு கொஞ்சம் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் முருகன் இட்லி கடை கடை இருந்துச்சு. அன்றைக்கி வந்து சரியான வெயிலுங்க. அதனால நாங்கள் உள்ள ஏசி சூப்பராக போட்டிருந்தாங்க. ஸோ ஏசியில் உட்காந்துட்டு ஆர்டர் பண்ண ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டாங்க. லீ வந்து மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்துச்சு. நான் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க. எப்பவுமே முருகன் இட்லி கடை ரொம்ப நல்லா இருக்கும். பயங்கர வெயிலுங்க, தண்ணி தாகம் வேற பயங்கரமா எடுத்துச்சு. அதனால சரியா சாப்பிட கூட முடியல. சைட் டிஷ்க்கு வந்து அந்த பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவே ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. நான் வாட்டர் மெலன் ஜூஸ், லீ சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிட்டு நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். ஒரு வழியா நாலு மணி ஆயிடுச்சு நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு. இது வந்து மறுநாள் காலையில எங்க வீட்டுக்கு போறோம் அம்மா வீட்டுல இருந்து.